இயற்பியல் எனும் ஜோதிடம். ரிஷப லக்கணம், கேது 1 முதல் 4 வீடுகள் பலன்கள். ஒன்றாம் வீடு கேது சமவீடு, தன்னம்பிக்கை குறைவு, பின் வலுப்படும், ஆழ்ந்து சிந்திக்கும் பழக்கம், வித்தியாசமான முக அமைப்பு, ஆன்மீக குணம் அதிகம். இரண்டாம் வீடு மிதுனம், கேது சம வீடு, பணவரவு ஏற்ற இறக்கம், குடும்பத்தில் புரிதல் குறைவு, பின் சமநிலை, நேர்மையான பேச்சு, கட்டுப்பாடற்ற உணவு பழக்கம். மூன்றாம் வீடு கடகம், கேது பகை வீடு, தைரியமானவர், ரகசிய வேலைகள், முடிவு எடுப்பதில் தடுமாற்றம், சகோதரருடன் முரண்பாடு, ஆன்மீக பயணங்கள். நான்காம் வீடு சிம்மம், கேது பகை வீடு, தாயின் ஆரோக்கியம் குறைபாடு, வீடு சொத்து கல்வி தாமதம், பின் லாபம், மன அமைதி குறைவு, தனிமையை விரும்புதல். நன்றி, வணக்கம்.